நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். கற்பக விருட்சம் அறக்கட்டளை திரு சத்யநாராயணன் சார் அவர்கள் வந்து ரொம்ப அழகான ஃபீல்டு ஒர்க் பண்ணி நிறைய கு குக்கிராமங்கள் சொல்லுவாங்க, இன்டீரியர் வில்லேஜில் ஃபுல்லாக போய் நிறைய சர்வீஸ் பண்ணார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் அனுமந்தபுரம் பஞ்சாயத்து கூச்சுவாடி கிராமத்தில் நாங்கள் இருளர் மக்கள் பல ஆண்டுகளாக ஊரில் வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு நிலம் பலமும் கிடையாது. கூலி பண்ணி தான் சாப்பிட்றோம். கூலி வந்து வெளியில் போய் பண்ணி வந்தால் தான் கூலி.
எங்களுக்கு பட்டா இல்லை, ஜாதி சர்டிஃபிகேட் இல்லை.
எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்த்து எங்களுக்கு செய்யணும்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா அவர் வந்து மலைவாழ் மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே வந்து முடியூர், கோவக்கோட்டை, அப்புறம் எங்க சித்திரைக்கோட்டை ஸ்கூலு, அதுக்கெல்லாம் வந்து நிறைய பொருள் மாணவர்களுக்காக நிறைய செஞ்சிருக்காங்க. பள்ளிக்கும் நிறைய என்ன செஞ்சிருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க. அமெரிக்கால திரு சிவனேச, அவங்க மனைவி வந்து திருமதி நிவேதிதா, அவர்களுடைய பையன் வந்து திரு துரு, அவங்களுக்கு வந்து பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வந்து ரெண்டு வயசு அந்த பையனுக்கு வந்து பிறந்திருக்கு. அந்த பிறந்த நாள உங்க மலைவாழ் மக்கள் முன்னாடி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்கால உள்ள குடும்பம் வந்து நினைச்சாங்க. அதனால மொத்தமா இருபத்தி ரெண்டாயிரம் மதிப்பு திரு சிவனேசன் திருமதி நிவேதிதா அவங்க வந்து உங்களுக்கு அனுப்பி இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. பசங்க படிக்கிறாங்க இல்லையா உங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு நோட் புக்கு, பென்னு, பென்சில் கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. பையன் பிறந்த நாள் முன்னிட்டு இது வாங்கி கொடுத்தனால அவருக்கு வந்து நம்ம ஊர் சார்பா எல்லாருமே என்ன சொல்லலாம், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லலாம். பிறந்த நாள் பரவாயில்ல. திரு அவன் திரு துரு வந்து என்ன செய்யணும், பல்லாண்டு காலம் என்ன செய்யணும், அவன் வாழணும். ஏன்னா அமெரிக்கால இருந்து உங்களுக்கு செல்லணும்னா ஒரு பெரிய விஷயம் தானே. அவங்க உங்களை யாரையுமே பார்த்ததில்ல, நாமளும் அவங்கள வந்து என்ன செய்யல, பார்க்கல. ஆனா அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து அந்த குடும்பம் வந்து முன் வந்திருக்காங்க. அதனால அந்த பையனுக்கும் என்னுடைய திருமண நல்வாழ்த்துக்கள், பிறந்த நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்புறம் டீச்சர் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் பிறந்த நல்வாழ்த்துக்கள் அவங்க பையனுக்கு வந்து ஆண்டு காலம் வந்து அவன் வந்து வாழட்டும்.
வயது குழந்தைன்றாங்க. அவர் இன்னும் நூறாண்டு காலம் வாழணும். அவரும் படிச்சு முன்னேறி இது மாதிரி மக்களுக்கு அப்பா எப்படி அம்மா அப்பா சேவை செய்கிறாரோ அது மாதிரி அந்த குழந்தையும் பெரிய பெரிய பெரியவனாகி இது மாதிரி ஏழைப்பாழ குடும்பங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். அவர் நல்லபடியா வாழ வாழணும். நல்லபடியா அவரை வருக வருக என்று அந்த குழந்தையை நம்ம நம்ம சார்பாக வரவேற்கிறோம். அறுபத்தஞ்சு ரூபாய் விலை உள்ள ஐந்து கிலோ அரிசியும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஒரு கிலோ பருப்பும் சாம்பார் பருப்பும் இப்போ ஒரு நாற்பது குடும்பங்களுக்கு தரோம். குழந்தைங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபாய் விலை உள்ள நோட் சாக்லேட் இது மாதிரி ஒரு நாற்பத்தி ஒரு குழந்தைங்களுக்கு தரோம். அந்த அறக்கட்டளை சார்பாக அந்த சத்யநாராயண சாருக்கும் அமெரிக்காவிலிருந்து எங்க ஐயா அவங்களுக்கும் நம்ம ஊர் பொது மக்கள் சார்பாகவும் எங்க தமிழக ஆதிவாசி கூட்டமைப்பு சார்பாகவும் அவங்கள மீண்டும் ஒரு முறை வருக வருகின்ற வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எல்லாருமே டெலிவரிக்கு போனீங்கன்னா அவங்க வந்து தனி ஒரே ரூம்ல தான் எல்லாரும் இருந்தாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கோ அது மாதிரியே உங்களுக்கு இவங்க தான் இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை மூலமா தனித்தனி ரூமா உங்களுக்கு டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க வந்து இனிமேலே வீட்டுல எல்லாம் பிரசவம் பார்க்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு எல்லா மருத்துவ வசதியும் இருக்கு, நீங்க அங்க கூட்டிட்டு போகலாம்.
சத்யநாராயணன் சார், நீங்கள் தொடர்ந்து இன்னும் பற்பல விஷயங்களை செஞ்சு பல மக்களுடைய வாழ்க்கையில் நலத்திட்டங்களை செஞ்சு பல மக்களுக்கு ஏணிப்படியாக உங்களுடைய கற்பக விருட்ச அறக்கட்டளை வந்து இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். தொடர்ந்து நம்ம நிறைய பேசுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் முடிந்த உதவிகளையும் நான் நிச்சயமாக செய்வேன். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. மிக்க நன்றி.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, Do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.